வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை கடந்த 2 நாட்களாக கடுமையான சரிவில் காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் தொடருமா இல்லை சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,037 காணப்படுது. மேற்கொண்டு 54 ரூபாய் விலை ஏற்றத்தோட 10,091 8 கிராம் 80,296 காணப்பட்டது. 432 ரூபாய் விலையேற்றத்தோ 80,728 காணப்படுற விலை 10 கிராம் 1,00,370 காணப்பட்டது. 540 ரூபாய் விலையேற்றத்தோ 1,00,910 காணப்படுது. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10,03,700 காணப்பட்டது. 5,400 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட 10,09,100 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 81,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 78,500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,200 காணப்பட்டது. மேற்கொண்டு 50 ரூபாய் விலையேற்றதோ 9,250 ரூபாயா இருக்கு. 8 கிராம் 73,600 காணப்பட்டது. மேற்கொண்டு 400 ரூபாய் விலையேற்றத்தோட 74,000 ரூபாயாகவும் 10 கிராம் 92,000 ரூபாயாக காணப்பட்டது. 500 ரூபாய் விலையேற்றத்தை 92,500ஆகவும் 100 கிராமோட விலை 9,20,000 காணப்பட்டது. 5,000 விலையேற்றத்தை 9,25,000 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 75,000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 70,000 71,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். ஒரு கிராம் 7,575 காணப்பட்டது. 40 ரூபாய் விலையேற்றத்தை 7,615ஆகும். 8 கிராம் 60,600 காணப்பட்டது. 320 ரூபாய் விலையேற்றத்தில் 60,920ஆகும். 10 கிராமோட விலை 75,750 காணப்பட்டது. 400 ரூபாய் விலையேற்றத்தோ 76,150ஆகும். 100 கிராமோட விலை 7,57,500 காணப்பட்டது. 4,000 ரூபாய் விலையேற்றத்தில் 7,61,500 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு வந்து மேலும் 62,000லேருந்து குறைந்தபட்சமாக 59,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையானது மீண்டும் அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கை முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வர்த்தக கொள்கை காரணமாகவே தங்கத்தின் விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு என்று மாறி மாறி காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.